ஏங்க, நான் படத்துல இருக்கேன், என்ன விடுங்க ப்ளீஸ் அண்ணா.
அண்ணா, வழி விடுங்கண்ணே. அண்ணா, யார் வந்திருக்கான்னு பாருங்க.
நான் படம் ஹீரோயின் சார்.
ஐயோ.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் உருவாகி இருக்க கூலி படம் தேட்டரில் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் கூலி படத்தை பற்றி நிறைய நெகட்டிவ் விமர்சனங்கள் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி சன் பிக்சர்லேருந்து முதல் நாளே நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்க முதல் தமிழ் படம் அப்படின்னாலே அது கூலி படம் தான். The record maker record breaker அப்படின்னு கலாநிதி மாறன் அவர்கள் சொல்லி ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து கூலி படம் பார்க்கறதுக்காக படத்தில் நடித்த பல பேர் வந்து படம் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. ஸோ அப்படி தான் வந்து ஆக்டர் Shruti Haasan உம் படம் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அப்போ காரில் போயிட்டு இருக்கும்போது ஓவர் க்ரௌட் அப்படின்றனால தேட்டரில் இருக்கவங்க வழி மறிச்சு Shruti Haasan காரை உள்ளே விடாமல் தடுத்திருக்காங்க. ஸ்ருதி வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தான் படம் பார்க்க வந்திருக்காங்க. ஸோ நான் தான் அந்த படத்தோட ஹீரோயின், என்னையே உள்ளே விட மாட்டேங்கிறீங்களா, என்னை உள்ளே விடுங்க, நான் அந்த படத்தில் நடிச்சிருக்கேன், நான் தான் அது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபன்னாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாலையும் வைரல் ஆயிட்டு இருக்கு. படத்தில் Shruti Haasan வழக்கம் போல் தன்னோட டிஃப்ரெண்ட்டான கேரக்டராக தான் நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அளவுக்கு அதிகமாக அவங்க சீன்ஸ் எல்லாம் வரல அப்படின்னாலும் ரஜினிக்கு பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்க எமோஷ்னலான சீன்ஸ் எல்லாமே அதிகமாக இல்லைனாலும் Shruti Haasan ரொம்ப வித்தியாசமான கேரக்டரில் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பலருமே அவங்களோட ஆக்டிங்கை பாராட்டிட்டு வராங்க.